Good morning friends, நான் உங்கள் நட்ராஜ் பேசுகிறேன், அருப்புக்கோட்டை நட்ராஜ். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வீடியோ, எல்லோரும் கண்டிப்பாக பார்க்கணும். படித்த பசங்க, படிக்காத பசங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கணும். நீங்கள் எவ்வளோ கோயில் குளத்துக்கு போகிறேன் சார், எவ்வளோ அன்னதானம் நான் பண்ணுறேன், ஆனால் மன நிம்மதி இல்லை, புள்ள மூளை வளர்ச்சி இல்லை, பையனுக்கு வேலை இல்லை, படிப்பு வரல, ஏதோ காரணங்கள் எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணணும்னா ஒரு பெரிய கடவுள் இருக்கார். அந்த கடவுளை போய் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். இது நாத்திகவாதியாக இருக்கட்டும், இல்லை ஆத்திகவாதியாக இருக்கட்டும், எல்லோருக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோ. என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதை யாரோட மனதை நான் புண் புண்படுத்துகிற மாதிரிலாம் இந்த வீடியோ நான் உங்கள் போடலை, என்னோடய சொந்த அனுபவம் தான். இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளை இருக்கும், மூணு பிள்ளை இருக்கும், இல்லை ஏழு பிள்ளைங்க, எட்டு பிள்ளைங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது பிள்ளை பத்து பிள்ளை பெற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க, சரியா இல்லைங்களா? ஆனால் இன்றைக்கி ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையோட நிப்பாட்டிடுறாங்க இதுன்ட்டு. ஏன்னா இன்றைக்கி பொருளாதாரம் அந்த அளவுக்கு வளர்ந்து வந்துடுச்சு. இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அது பிள்ளைக்கு பஸ் ஃபேரு எல்லாமே இருக்குது. இதுங்களுக்கு எல்லாமே உங்கள் பிள்ளைகளை நல்லா பார்க்குறீங்க, நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க, டாக்டர் இன்ஜினியர் இதெல்லாம் ஆக்குறீங்க. அதே டயத்தில் உங்களோட பேரண்ட்ஸ், உங்களோட அம்மா அப்பாவை நீங்கள் முதல்ல நல்லா பாருங்கள். பெத்த தாய் தகப்பனை நீங்கள் நல்லா பார்த்தாலே கடவுள் உங்கள் பக்கம் வந்துடுவாருங்க, கடவுளும் உங்கள் பக்கம் வந்துடுவார். அப்போ ஏன் அம்மா அப்பா நம்ம பார்க்கணும்? அம்மா அப்பா வந்து வயசாயிடுச்சு விட்டுரு, அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பழனிக்கு போன மாதம் ஒருக்க போயிருந்தேன், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ ஒரு பெரிய ஒரு பார்த்துட்டேன். அப்போ தான் வந்தார். உங்களுக்கு தெரியும் நான் ஆன்மீகத்தில் நிறையா ஈடுபாடு உள்ளவன். அப்போ ஐயா சாப்பிட்றீங்களா ஐயா? நான் சாப்பிட்டேன் தம்பி. இந்த கணக்கம்பட்டி ஜீவ சமாதிக்கு வந்தால் ரொம்ப நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, அதான் நான் வந்தேன் சொன்னார். சரிங்க, நீங்கள் எந்த ஊர்? நான் சொன்னேன், சும்மா இல்லாமல் நீங்கள் போகும்போது ஐயனுடைய ஜீவ சமாதியில் அவருடைய படம் வாங்கிட்டு போங்க, போயிட்டு இங்கே சாப்பிட்டு இங்கே பஸ் பிடிச்சி போங்க சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, படம் வாங்குற அளவுக்குலாம் வசதி இல்லைங்க என்கிட்ட. எங்கள் படம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இருக்கும். அந்த இருபது ரூபா இல்லை சொல்லி வசதி வாய்ப்பு இல்லைன்னாரு. ஆனால் அவர் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அந்த ஃபேமிலி மட்டும் நல்லா புரியுது. ரொம்ப பணக்காரர் கிடையாது, ரொம்ப புவர் கிடையாது, பிச்சைக்காரர் கிடையாது.
அப்போ என்னுடைய கார்டை கொடுத்துட்டு அவர் செலவுக்கு வந்து ஒரு சம் அமௌண்ட் கொஞ்சம் போல் கொடுத்துட்டு, நீங்கள் ஐயனை தரிசனம் முடிச்சுட்டு வாங்க, கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உள்ளே தான் இருக்கிறாரு, ஐயனோட ஜீவ சமாதியில் நல்லா வேண்டிக்கோங்க, வேண்டிட்டு நீங்கள் போங்க சொல்லிட்டேன். சம் அமௌண்ட்டு கொடுத்துட்டு போயாச்சு. இந்த பிரச்சனைகளெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து டேக் ஜாப்ஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லி மதுரையில் ஆஃபீஸ் இருக்கிறதுனால, திருச்சியில் ஒரு பிரான்ச் இருக்கிறதுனால நிறைய ஃபோன் கால் வந்துகிட்டு இருக்கும். அப்போ அன்றைக்கி ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். சார் வணக்கம் ஐயா, உங்கள் என்ன தெரியுதான்னு கேட்டிருந்தாரு. தெரியல, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, ஸோ மறந்துடுவோம் என்ன. நீங்கள் எனக்கு அன்றைக்கி பழனியில் காசு கொடுத்தீங்கல்ல, காசு கொடுத்து ஐயாவோட படம் வாங்க சொன்னீங்களே. ஓ அப்படியா, தெரியல. ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம ஹெல்பிங் பண்ணுறோம். நான் இன்னும் பழனி போனாலும் சரி, எந்த ஊர் கோயிலுக்கு போனாலும் சரி, அங்கே ஒரு பிள்ளைச்ச பிச்சைக்காரர்கள் ஆசர்களுக்கு கொஞ்சம் ஹெல்பிங் பண்ணிட்டு வந்துடுது. அதனால் ம மறந்துட்டேன். திரும்ப அவர் சொல்கிறார், நான் பொள்ளாச்சிக்காரன், பொள்ளாச்சிலேருந்து வந்திருந்தேன், பழனியிலேருந்து வந்துட்டு கணக்கம்பட்டி ஜீவ சமாதிக்கு வரும்போது உங்களோட விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு எனக்கு செலவு காசு கொடுத்தீங்க, என் பையன் வந்து எனக்கு சரியாக சாப்பாடு போட மாட்டேங்கிறான், அதுதான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் சொன்னேன். ஆ ரெண்டாவது ஞாபகம் வந்து, ஆமாங்க சொல்லுங்கள் எப்படி இருக்கீங்கன்னு. அவர் சொல்கிறாரு, கணக்கம்பட்டி ஐயா வந்து எந்த உருவத்தில் வந்தாருன்னு தெரியல, என் பையனை ரெண்டு தட்டு தட்டி இன்றைக்கி என் பையன் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் நல்லா சாப்பாடு எல்லாம் போட்டுருக்கான் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணுறாரு. அதே மாதிரி நம்மளோட பேரண்ட்ஸை வந்து நம்ம கண்கலங்க வைக்கக்கூடாது. அதுக்கு இன்னொரு என்னுடைய சொந்த அனுபவத்தை நான் சொல்லிடுறேன். ஒரு தடவை நான் துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். துபாயில் ஒர்க் பண்ணும்போது நல்ல சேல்ரி, நல்ல சேல்ரி, கை நிறைய அஞ்சு டிஜிட்டில் சேல்ரி வாங்கிட்டு இருக்கும்போது ஊரில் பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை. இப்போ அம்மா அப்பா இல்லை, எல்லாம் தவறிட்டாங்க. அப்போ எனக்கு டிரைவிங் பண்ண தெரியாது. வீட்டில் கார் இருக்குது, ஆனால் வண்டி ஓட்ட தெரியாது. அப்போ அங்கேருந்து துபாயிலேருந்து இந்தியாவுக்கு வந்தாச்சு. அம்மா அப்பாவுக்கு முடியலை, அவங்கள பார்க்க வேண்டியதாகிடுச்சு. கடைசி டயத்தில் நல்ல சேலரியை விட்டுட்டு உதறி தள்ளிட்டு இங்கே வந்துட்டேன். வந்துட்டு அம்மா அப்பா பார்க்குறேன், பார்த்துட்டு பலன் அடையலை. அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இறந்துட்டார் அப்பா. அப்போ லோக்கலில் எனக்கு இருக்கணும், ஏன்னா அம்மா அப்பாவுக்கு அம்மாவை பார்த்துக்கணும், இவங்களை எல்லோரும் பார்த்துக்கணும். அப்போ லோக்கலில் வேலைக்கு போகணும். லோக்கலில் வேலைக்கு போனால் எனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்கன்னா, அன்னைக்கு திருப்பூர் பக்கத்தில் டிரைவ் வேலைக்கு போய் கேட்கும்போது ஒரு ஏழாயிரம் ரூபா சேல்ரி தர்றோம், நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா? ஆனால் மெயினானது டிரைவிங் வேணும். என்கிட்ட டிரைவிங் கிடையாது. டிரைவிங் ஜாப் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாப்புக்கு ஏழாயிரரூவா கொடுக்க முடியும். ஒருவேளை டிரைவர் லைசன்ஸ் இல்லைன்னா உனக்கு அவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியாது. அப்புறம் அந்த ஆஃபீஸர் என்கிட்ட கேட்குறாரு, பெரிய ஹை லெவல், உங்களுக்கே தெரியும், திருப்பூர் திருப்பூர் கோயம்புத்தூரில் அம்பாள் ஆட்டோமொபைல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒரு பெரிய ஜென்ரல் மேனேஜர். அப்போவே இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு லட்சத்துக்கு மேலே தான் சேலரி வாங்குறவர். அப்போ அந்த போஸ்டிங்க்கு நான் அப்ளை பண்ணுறேன். பண்ணும்போது உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் கிடையாது தம்பி, ஆனால் ஏன் நீங்கள் இந்தியாவுக்கு வர்றீங்க கேட்டார். ஏன்னா நீங்கள் ஃபாரின்லேயே ட்ரை பண்ணிங்கன்னா ஃபாரினில் வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கு உங்களுக்கு சேலரி வாங்கலாம், அதை விட்டு போட்டு ஏன் இங்கே வர்றீங்க கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில், சார் வெளிநாட்டில் இருக்கும்போது என்னோடய பேரண்ட்ஸுக்கு வந்து நான் பணம் அனுப்பலாம், ஜஸ்ட் அவங்க அந்த பத்தாயிரமோ இருபதாயிரம் சம் அமௌண்ட் அனுப்பலாம், அதை வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் பேரண்ட்ஸுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும்போது அம்மா அப்பா பக்கத்தில் உட்காந்து, அம்மா அந்த அதை சாப்பிடு, இந்த இளநீரை குடி, இந்த ஜூஸை குடி, இந்த கூழை குடி, இந்த கஞ்சியை குடி சொல்லி பாசத்தோடு அம்மா முகத்தை தடவி கொடுத்துட்டு ஒரு உதவி செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கிடைக்க சந்தோஷம் அவ்வளோ இருக்கும். சரியா இல்லைங்களா? இதை நான் சொல்கிறத அந்த ஆஃபீஸர் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு அவரால் பதில் சொல்ல முடியலை. டக்குன்னு கீழே குனிஞ்சிட்டாரு. குனிஞ்சிட்டு ஒரு நிமிஷம் அவரால் அழுகு அடக்க முடியல. ரெண்டாவது எனக்கு அப்போ வயசு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதிக்கு ஐம்பது வயசு ஆகுது. அன்னைக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி மூணு இருக்கும், முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அவருக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சி வயசு இருக்குது. அவர் டக்குன்னு சொல்லிட்டாரு, நீ எனக்கு ஒரு பெரிய கடவுள் மாதிரி, ஒரு பெரிய அம்மா அப்பா ஸ்தானத்துலேருந்து நீ பேசுகிற மாதிரி. ஒரு பெத்ததாய் தகப்பன் வந்து பத்து பிள்ளைகளை பற்றி வளர்த்துருவாங்க. பெரிய பையனுக்கு வந்து இட்லி பிடிக்கும், சின்ன மகனுக்கு இட்லி பிடிக்காது, பூரி தான் பிடிக்கும். இவனுக்கு இந்த சட்னி தான் பிடிக்கும், எள்ளு சட்னி தான் பிடிக்கும், அவனுக்கு கார சட்னி பிடிக்கும், சாம்பார் சட்னி பிடிக்கும்னு சொல்லி அந்த பத்து பிள்ளைகளையும் பெற்று வளர்த்துறாங்க. ஆனால் அந்த பத்து பிள்ளைகளும் சேர்ந்து ஒத்த பெத்ததாய் தகப்பனை வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரியா இல்லைங்களா? இன்னைக்கு உண்மையா இல்லையா? பெத்ததாய் தகப்பனை நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு அப்போ அந்த வேலைக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு அவர் செலக்ட் பண்ணவே கூடாது. இன்றைக்கி நான் ஒரு கம்பெனி ஜென்ரல் மேனேஜராக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வேலை இருந்தால் நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். ஆனால் என்கிட்ட லைசன்ஸ் கிடையாது, வண்டி ஓட்ட தெரியாது, எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நல்ல இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா பேச தெரியும், வேலை தெரியும், அது ஒன்று தான். ஆனால் மெயினானது அந்த ஃபீல்டை பொறுத்த டிரைவிங் லைசன்ஸ் வேணும், கண்டிப்பாக வண்டி ஓட்டி பார்க்கணும். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நல்ல டிரைவிங் லைசன்ஸ் இருக்க பையனுக்கு நான் வந்து ஒரு ஏழாயிரரூவா சேலரி தருவேன். ஆனால் உன்கிட்ட லைசன்ஸ் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஆனால் உன்னை இப்படி நான் ஜாபில் போடுறேன், பதிமூணாயிரம் ரூபா சேலரி. பதிமூணாயிரம் ரூபா, ஏழாயிரம் எங்கே இருக்குது, பதிமூணாயிரம் எங்கே இருக்குது? ஆனால் நீ அந்த பதிமூணாயிரம் எதுக்கு நான் இந்த டேக் இந்த நடராஜன் இந்த பேர் கிடையாது, உன்னுடைய பேரண்ட்ஸ் உன்னுடைய அம்மா அப்பா நீ பார்த்த பார்க்குற அதனால தான் உனக்கு இது சொல்லும்போது டக்குன்னு ஃபோன் பண்ணிட்டார் எங்கள் அம்மா அப்பாவுக்கு.
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. ஃபோன் பண்ணி அந்த மாதிரி நடராஜங்க பையன் ஒரு பையன் வந்திருக்காப்புல இன்டர்வியூக்குன்னு. ஆமாங்க, என் பையன் வெளிநாட்டில் வேலை பார்த்தவன், இப்போ அப்பா இறந்துட்டார், ஸோ இங்கே இருக்கிறாப்புலன்னு சொல்லி எங்கள் அம்மாவோட வாய்ஸ் கேட்டோன்னே அவர் ஒன்றும் சொல்ல அவன் உடனே அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸ் பாருங்க, சம்பளம் உயர்வு வந்தது, ப்ரொமோஷன் கிடச்சிது. இன்றைக்கி அம்மா அப்பாவை நாங்கள் நல்லா பார்த்துட்டு வந்தோம்னா நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்துறீங்க. முதியோர் இல்லத்தில் இன்றைக்கி உங்கள் அம்மா அப்பாவை சேர்த்துருந்தீங்க, நாளைக்கு அதே முதியோர் இல்லத்துக்கு நீங்கள் போவீங்க. சரியா இல்லைங்களா? தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை சொல்லியிருக்காங்க. முதியோர் இல்லத்தில் எந்த ஒரு பேரண்ட்ஸ்களையும் சேர்த்து விடாதீர்கள். ஏன்னா இது இது ஒரு இன்னொரு கேள்வி, உங்கள் பிள்ளை இருக்குது, பிள்ளைய ஒரு செவன்த்து எயித்து படிக்கிறான், அவனை தூக்கி ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு நீங்கள் வந்துடுவீங்களா? முடியாதுல்ல. இதே உங்கள் பெத்த தாயை வந்து சேர்த்து விட்டு வந்துடுறீங்க, தகப்பனை சேர்த்து விட்டு வந்துடுறீங்க. ஏன் இதே உங்கள் பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்கிற பிள்ளைகளை நீ முதியோர் இல்லத்தில் போய் சேர்றா ஆ சொல்லி சேர்த்து விட்டுட்டு அவன் வந்து அந்த சத்துணவு சாப்பாடு இது வாங்கிட்டு சாப்பிட்டு இருப்பாங்களா? கிடையாது. பிள்ளைகளை மாதிரி நம்மளை அம்மா அப்பாவையும் பார்த்துக்கிடணும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நான் பேசினதுக்கு பொறுமையாக வாட்ச் பண்ண அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் நன்றி. நான் ஏதாச்சும் தப்பாக பேசுனதுன்னா சாரி கேட்டுக்கிறேன் இதில். ஏன்னா என்னோடய சொந்த அனுபவத்தை தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். முடிந்தளவுக்கு பேரண்ட்ஸுகளை தவிர்க்க விடாதீர்கள், சரிங்களா? இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு முதியோர்களை கண்டிப்பாக காப்பாற்றணும், அந்த இதுக்காக தான் இந்த இதை போடுறேன். ஏன்னா நேற்று ஒரு பேரண்ட்ஸு ரொம்ப போராக இருந்து அழுதுட்டாங்க. என் பையன் நல்ல சேலரியில் இருக்கான் சார், மருமக வந்தால் ரெண்டு இது பண்ண மாட்டேங்கிறாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, பேர பிள்ளைகளை காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடியோவை எடுத்தது, ஓகேங்களா? முடிந்தாலும் தமிழ் நண்பர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம், பை.